ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று டிசம்பர் 8, 2024 பஞ்சாங்கத்தின்படி 9:44 காலை வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி, நட்சத்திரம் சதயம் 4:03 இரவு வரை, பிறகு பூரட்டாதி, யோகம் ஹர்சனம் 6:25 காலை வரை, அதன் பின் வஜ்ரம் 3:53 காலை வரை, அதன் பின் சித்தி, கரணம் வனசை 9:44 காலை வரை, பிறகு பத்திரை 8:56 இரவு வரை, பிறகு பவம். இன்றைக்கு சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். nalaneram காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 3:15லேருந்து 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, அந்த பரிகார வெள்ளத்தையும் நீங்கள் இருக்கலாம். சூரிய உதயம் 6:17க்கு, கரணம் 10:30 மணிலேருந்து 12 மணியானது. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருட்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கான நல்ல விஷயங்கள் சுப முகூர்த்தம் தான். நல்ல சுப நாள் அப்படின்னு சொல்லலாம். சுப முகூர்த்தம் கிடையாது, சுப நாள். சுவாமி மலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்தில் திருவீதி உலாவ வருகிறார். அது மாதிரி திருநாகேஸ்வரம் ஸ்ரீ நாகநாதர் புறப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. சிறப்பான ஒரு சில வழிபாடு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய அஷ்டமி, இது வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் என்ன வேண்டிக்கலாம் அப்படின்னா கால பைரவரை வேண்டிக்கலாம். பொதுவாக கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அப்போ தானே வேண்டணும், வளர்பிறை அஷ்டமியில் எப்படி என்ன வேண்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை அஷ்டமிக்கு பைரவர் கோயிலில் போயிட்டு நீங்கள் வேண்டுற வரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமியில் பில்லி, சூன்யம், ஏவல், அதே மாதிரி செய்வினை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும், பிளாக் மேஜிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி மறைமுக எதிர்ப்பு, உங்களுக்கு பொறாமை, சூழ்ச்சி, இதெல்லாம் முறையடிக்கக்கூடியது தேய்பிறை அஷ்டமியில். வளர்பிறை அஷ்டமியில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த காலம் வந்து எப்படின்னா, சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்படி பல வகையான சனி வந்து தன்னோட கர்மாவை கழிக்க நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கணும், இந்த காலத்தினால் வருகின்ற அந்த வேதனைகள் எல்லாமே இல்லாமல் சுப விஷயங்களாக நடக்கணும், வீட்டில் மகிழ்ச்சி உறக்கூடிய கொண்டாட்டங்கள் நடக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வளர்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ பைரவரை வேண்டுறது ரொம்ப நல்லது. தேங்காயில் விளக்கு போடலாம். அதே மாதிரி பூசணிக்காவை உள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்து நல்லெண்ணெய் போட்டு சிகப்பு திரியில் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கி சுபிட்சம் அப்படின்றது வீட்டில் இருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், மேலும் மேலும் உயர்ந்து போவீர்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுறது இன்னும் விசேஷம். மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. நல்ல விஷயங்கள் முன்னேற்றத்துக்கு தான ஒரு நல்ல நாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம், ஞாயிற்றுக்கிழமை. சரி, இப்போ நம்ம அவரவர் ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பு முனை அப்படிங்கிறது இருக்கும். பழைய நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது திருப்பு முனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கொடுக்கக்கூடிய செயல்களை இன்றைக்கி செய்வீங்க. பர்ஃபார்மன்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேசும் இனிமேட்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் ரொம்ப சாப்டர் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர்ல்டு கிளாஸ் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, கணவன் மனைவி கூட ஒரு சில உரசல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் பெரிய அளவில் எடுத்துக்காமல் வருத்தப்படாமல் போய் இந்த ஈகோயிசமெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி விடும். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கால பைரவரை மாலை நேரங்களில் பூசணிக்கால விளக்கு போடுறது, இல்லை தேங்காயிலையாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிகப்பு திரியில் விளக்கு போடுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.
கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க விவேகம் உள்ள நாள். விவேகத்தினால் ரொம்ப மாற்றங்களை சந்திப்பீங்க. நிறைய முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. யோசித்து செய்கிற செயலெல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை அதிகமாக குவிக்கும். அதே மாதிரி அரசாங்க வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அரசு வேலைகளில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கியமாக இன்னைக்கு நிறைய நண்பர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்கள் மாற்றத்துக்கு நோக்கி நீங்கள் செல்வீர்கள். உங்களுடைய லாபங்கள் அதிகமாக உங்கள் தொழிலில் இருக்கும். பல வழிகளில் பணம் வரும். கடன் வசூலிக்காதவங்களாம் கடன் இப்போது வசூலிப்பீர்கள். உங்கள் வீட்டில் நல்ல ஒரு சுப முகூர்த்தம் அப்படிங்கிறது நடக்கும். நல்ல சேமமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான நாள். உங்களுடைய அறிவு சார்ந்த ஒரு முடிவுகள் நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் கால பைரவரை நீங்கள் வேண்டி வர்றது, நீங்கள் நெய் தீபம் ஏற்றினாலே போதும், நல்லது. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உறுதியமாக இருக்குது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்கு ரொம்ப நன்மையை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். தந்தை மகன் உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பிணக்கங்கள் இருக்கிறதெல்லாம் இப்போ சரியாகும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் மாற்றத்தை கொண்டு வரும். மாற்றத்தினால் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் கைகூடும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சாதனையை நோக்கி செல்வீர்கள். இன்று வழிபாடாக வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ பைரவரை வேண்டுவது அப்படிங்கிறது நல்லது. உங்கள் சிகப்பு துணியை தானமாக கொடுக்கறது, பச்சை துணியை தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க இன்னைக்கு ஆதரவு, உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆதரவு, பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்ஸ், உத்வேகம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில பொருளாதார நிலைகளில் உள்ள சறுக்கள்லாம் இப்போ சரியாகக்கூடிய நாள். இன்றைக்கி உங்களுடைய முக்கிய முடிவுகள் அப்படிங்கிறனால பிரச்சனைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்துவீங்க. உங்களுக்கு எதிரிகளாக இருக்கிறவங்களாம் பயப்படுவாங்க. இன்றைக்கி கடன் அப்படிங்கிற உபத்திரம் அப்படிங்கிறது தீரக்கூடிய நாள்.
நோயினால் பாதிக்கப்பட்டக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு உடனே நிவர்த்தி ஆகும். நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடந்தேறும். கடகராசிக்காரங்களுக்கு மாலை வேலர்களை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால கால பைரவரை, ஸ்வர்ண கால பைரவரை நீங்கள் வேண்டுறது இன்னும் விசேஷம். அப்படி இல்லைங்க கால பைரவர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னா போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் 2 ஏற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடியதாகவும் நிறைய காம்படேட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சூப்பராக அதை அவுட் கொடுக்குறதும் ப்ராசஸில் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. லோன் லயபிலிட்டிஸ் ஏதாவது வெயிட் பண்ணுறீங்கன்னா இப்போ லோன் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இன்றைக்கி ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றி எனக்கு முயற்சி பெறக்கூடிய விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி. அது சிம்மராசிக்காரங்களுக்கு இது தெரியும். இந்த நாளில் எந்த முக்கிய முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுடைய நல்ல வெற்றிக்கான அடித்தளமாகவே அது இருக்கும். அதே மாதிரி பக்தி சிரத்தை அப்படிங்கிறது இன்றைக்கி அதிகமாக இருக்கும். பழைய நண்பர்களுடைய சந்திப்பு நடக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கி ஏற்படும். யோசித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த நாளில் ரொம்ப இனிய நாளாக உங்களுக்கு அமைய மாலை நேரங்களில் வளர்பிறை அஷ்டமி கால பைரவரை வேண்டி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிகப்பு துணியை தானமாக கொடுங்க, இல்லை சிகப்பு திரியில் விளக்கு போடுங்க, நெய் விளக்கு, ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். காலத்தினால் வருகின்ற இந்த அஷ்டம சனி, கண்டக சனி தொந்தரவுலேருந்தெல்லாம் அது மீட்டு கொண்டு வரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு பணிவு நாள், துணிவு நாள், வெற்றி பெறக்கூடிய நாள். இன்னைக்கு துணிவு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணிவு உங்களுக்கு மேற்பதவி அப்படின்னு மேலதிகாரியோடைய பதவியே கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய நாள். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் பணிஞ்சு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் நிறைய ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதனால் கன்னிராசிக்காரங்க இன்றைக்கி உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அந்த ரிப்பன் மாதிரி வளைஞ்சு கொடுத்து போங்க, அப்போ தான் நல்லா இருக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அப்போ தான் கன்னிராசிக்காரங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை பொழுதுகளில் வளர்ப்பிறை அஷ்டமி ஸ்ரீ காலபைரவரை நீங்கள் வேண்டி வர்றது, பச்சை உடை தானமாக கொடுக்கறதும், சிகப்பு துணி இல்லாட்டி சிகப்பு துணி ஆடையாக கொடுக்கறதும் நல்லது. தேங்காயில் விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் விளக்கு ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். கடன் தொந்தரவு அதெல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க நல்ல சொல் நல்ல செயல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த நாளை இன்னைக்கு சொல்லலாம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாகவும் தோல்வியிலேருந்து முயற்சியிலேருந்து வெற்றிகளை கன்வெர்ட் பண்ணுறக்கூடிய விஷயங்களும் இன்றைக்கி நடக்கும். இன்றைக்கி ப்ராசஸோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதுக்கான பிரதிபலன் இன்றைக்கே தெரியாது. நிறைய விஷயங்கள் நல்ல சொல்லினால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் அரசாங்க வழியில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மாலை நேரங்களில் வளர்ப்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வர்றது, நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சிகப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லை மிளகு இருக்கு இல்லையா, அந்த மிளகை வந்து சிகப்பு துணியில் போட்டு நல்லெண்ணெயில் ஊற வச்சு கண்டிப்பாக அதை ஏற்றி பாருங்கள். எதிரிகள், கடன் தொல்லை, நோயினால் வருகின்ற பிணி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கக்கூடியதாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு சில ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுவீங்க. கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் கவனம் குறைவுனால ஒரு சில சங்கடங்களை நேரப்படக்கூடிய எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். பொறுமை, நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அவசியம். இன்னைக்கு வார்த்தைகளில் விடும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். நிறைய அரசாங்க வழி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி வரக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக அதை ஹேண்டில் பண்ணணும். படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சாலே கவலை வந்துடும். அதனால் அது படிக்கிறதுல காட்டணும், விசேஷம் இல்லை இந்த நாளில் விசேஷம் இல்லைங்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு இருக்கும். பெற்றோர்களாக இருக்கும்போது கொஞ்சம் சங்கடங்களை அது கொடுக்கும். யோசித்து செயல்படணும். ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படுங்க, ரொம்ப நல்லதாக கொடுக்கும். பெரியோர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்டலாம் கலந்து ஆலோசிக்கும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மாலை வேலைகளை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கும்போது ஸ்ரீ காலபைரவரை நீங்கள் வேண்டி வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனுங்க. சிகப்பு துணியில் தானம் கொடுக்கறது, சிகப்பு திரியில் வெண்பூசணி விளக்கேற்றி வழிபட்டால் மிகப்பெரிய நற்பலன்களை அது ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரர்கள் மேன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். எதிலுமே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாக்கக்கூடிய நாள். சாதனை படைப்பீர்கள். எல்லா விஷயத்திலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு முற்போக்கா சில விஷயங்களை செய்கிறது, ஒரு யாரும் யோசிக்க முடியாத ஒரு நல்ல விஷயங்களை நம்மளுக்கு யோசித்து செயல்படுறது, செயல்திறனில் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். மிகப்பெரிய உச்சாணியை நோக்கி செல்லக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து விஷயங்களிலும் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட கலந்தாலோசிக்கிறது ரொம்ப உச்சிதமான நல்ல பலன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றி அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே உண்டு. மாணவர்களாக இருக்கும் படிப்பில் கொஞ்சம் முன்னோக்கி செல்லக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய சில செய்திகள் அப்படிங்கிறது வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் வழிபாடாக கால பைரவரை சிகப்பு திரி போட்டு ஒரு பக்கம் மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றி வந்தால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும். எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாள். யோசித்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்குது. இன்றைக்கி லக்ஸூரியஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு இன்றைக்கி வந்துடுவீங்க. ப்ராசஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாகவே தான் வரும். ஆனால் சில டைமில் ரிசல்ட் ஏன் தப்பாக போகுதுன்னா இந்த ஏழரை நாட்டு சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சில வேதனைகளை கொடுத்துருக்கிறது. அது இப்போது சுகமாக மாறக்கூடிய விஷயமாக அது அமையும். நல்ல விஷயமாக மாறக்கூடிய விஷயங்களாக அமையும். கடவுளுடைய அருளால் உன்னை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க வரவுகள், பண வரவு, தன வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அடுத்தவங்ககிட்ட இருந்து பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுது. இந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வளர்ப்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வர்றது, டாக்ஸ் எல்லாம் ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பிஸ்கெட் போடுங்க, அதுவே ஒரு பரிகாரம் தான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க இந்த ஜென்ம சனினால் வருகின்ற மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது கலைந்து ஓடிவிடும் இன்னைக்கு. ஆனால் பொருளாதார ரீதியாக ரொம்ப ஹைக்கான டே, உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால தான் மாலை வேலைகளை இந்த வழிபாடுகள்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் உங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தியே தீரும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மீன ராசிக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் அப்படிங்கிறது தவிடு பொடியாகக்கூடிய நாள். உங்களை யோசிக்காமல் எதிர்ப்பாங்க. சில பேர் உங்களுக்கு இப்போ மேலே பொறாம போடுவாங்க, போட்டி போடுவாங்க. அதற்கெல்லாம் இன்னைக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். யோசித்து செயல்படாமல் எந்த ஒரு எதிர்ப்பும் நீங்கள் காட்டாதீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் வருகையினால் ஒரு சில மகிழ்ச்சி ஏற்படும். தாய் தந்தையர் உறவுனால் ஒரு சில சங்கடங்களை நேர்ந்தாலும் பிறகு சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். மீனராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக சிவன் கோயிலில் இருக்கிற காலபைரவரை வளர்பிறை அஷ்டமினால மஞ்சள் திரி போட்டு சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி வந்தால், அது தேங்காயில் விளக்கு போட்டாலும் சரி, பூசணிக்காயில் விளக்கு போட்டாலும் சரி, இல்லை நெய் தீபமாக ஏற்றினாலும் சரி, ஆனால் சிகப்பு திரி போட்டு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த காலத்தினால் வருகின்ற இந்த ஏழரை சனி நாட்டு சனியோடைய தாக்கங்கள் எல்லாம் குறைந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க அது காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.